ரெண்டாவது, நீங்கள் உலகத்துக்கு உப்பாவும் வெளிச்சமாகவும் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உப்பு நல்ல சாரத்தோடு இருந்தால் தான் அது உணவுப் பொருளை போடுறதுக்கு பயன்படும். அதோட சாரம் குறைஞ்சி போனால் அதை நம்ம வெளியே தான் கொட்டுவோம், அப்புறம் அது பயன்படாது. அதே போல் எப்படி உணவுப் பொருளுக்கு உப்பு பயன்படுதோ அதே போல் நம்ம மற்றவங்களுக்கு பயன்படுறவங்களாக இருக்கணும். நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்கிறாங்க. அதே போல் விளக்கு என்ன பண்ணுன்னா வெளிச்சத்தை கொடுக்கும். அந்த விளக்கை யாரும் மறைவான இடத்துல வைக்க மாட்டாங்க. ஒரு விளக்கு தண்டுக்கு மேலே வச்சு எல்லா இடமும் அந்த விளக்கோட வெளிச்சம் படுற மாதிரி வைப்பாங்க. அப்போ தான் அது வீட்டில் உள்ள எல்லா இடத்துலையும் அது வெளிச்சத்தை கொடுக்கும். அதே போல் நம்மளும் மற்றவங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கிறவர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள், அதே போல் நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது என்ன சொல்கிறாங்கன்னா நியாய பிரமாணத்தை பற்றி சொல்கிறாங்க. அதாவது வானமும் பூமியும் ஒளிந்து போகும், ஆனால் நியாய பிரமாணத்தில் உள்ள எழுத்துக்கள் ஒரு நாளும் ஒளிந்து போகாது அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்கிறாங்க. ஏசப்பா நியாய பிரமாணத்தையும் தீர்க்க தரிசனத்தையும் நிறைவேற்ற தான் வந்தாங்க. ஏசப்பா உலகத்துக்கு வந்தது மூலமாக நியாய பிரமாணத்தில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறுது. அதே போல் நியாய பிரமாணத்தை மீறுகிறவர்கள் பரலோகத்தில் சிறியவர்களாக இருப்பாங்க. நியாயப்பிரமாணத்தை கை கொண்டு அதை மற்றவங்களுக்கு போதிக்கிறவங்க பரலோகத்தில் பெரியவங்களாக இருப்பாங்க. இது இவ்வளவும் நியாயப்பிரமாணத்தை பற்றி ஏசப்பா சொல்கிறாங்க. நாலாவது, காணிக்கையை செலுத்துவது குறித்து ஏசப்பா சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நமக்கு நம்மளுடைய சகோதரன்கிட்ட ஏதாவது குறை இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு நம்ம காணிக்கை செலுத்த போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு என்ன பண்ணால் அந்த காணிக்கையை பலிபீடத்து முன்பாக அப்படியே வச்சுட்டு நம்ம சகோதரனோட ஒப்புரவாகிட்டு அவங்கக்கிட்ட ஏதாவது நம்ம சண்டை போட்டிருந்தோம்னா ஃபஸ்ட்டு அவங்க கூட போய் சமாதானம் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளோட காணிக்கையை செலுத்தணும் அப்படின்னு சொல்லி எப்படி காணிக்கை செலுத்தணுங்கிறத பற்றி ஏசப்பா சொல்கிறாங்க. அடுத்தது அஞ்சாவதாக என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம எதன் பேர்லேயும் சத்தியம் பண்ணக்கூடாது. உள்ளதை உள்ளதுன்னையும் இல்லாததை இல்லைன்னு சொல்லணும். வானத்தின் பேரில் சத்தியம் பண்ணக்கூடாது. ஏன்னா வானம் தேவனுடைய சிங்காசனம். பூமி மேலே சத்தியம் பண்ணக்கூடாது, ஏன்னா பூமி தேவனுடைய பாதப்படி. எருசலேம் பேரில் சத்தியம் பண்ணக்கூடாது, ஏன்னா எருசலேம் மகாராஜாவுடைய நகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னா தேவனுடைய சிங்காசனம் எது? வானம். தேவனுடைய பாதபடி எது? பூமி. மகாராஜாவினுடைய நகரம் எது? எருசலேம். அதனால் எதன் பேர்லையுமே நம்ம சத்தியம் பண்ணக்கூடாது. நம்ம முடியில தலை மேலே கூட சத்தியம் பண்ணக்கூடாது, ஏன்னா தலையில் இருக்கிற முடி கூட தேவனுடைய சித்தம் இல்லாமல் கீழே விழாது. எதன் பேர்லையும் நம்ம சத்தியம் பண்ணக்கூடாது. அடுத்தது ஆறாவது என்ன சொல்கிறாங்கன்னா, தீமையோடு நம்ம எதிர்த்து நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு ஒரு இப்போது யாராவது ஒரு அவங்களோட வலது கன்னத்தை அரைஞ்சாங்கன்னா நம்ம என்ன பண்ணணுமா, திருப்பி அவங்கள அடிக்கக்கூடாது. நம்மளோட இடது கன்னத்தையும் அவங்களுக்கு காட்டணும். அதே மறு கன்னத்தையும் அவங்களுக்கு காட்டணும். அதே போல் நம்மளோட சண்டை போட்டு நம்ம கூட வஸ்திரத்தை அவங்க பறிச்சாங்கன்னா என்ன பண்ணணும்னா, பதிலுக்கு அவங்க வஸ்திரத்தை பிடுங்கக்கூடாது. நமக்குள்ள அங்கியையும் அவங்களுக்கு விட்டு கொடுத்துடணும். அதே போல் நம்மளை 1 மைல் தூரம் வர்றதுக்கு அவங்கள நம்மளை பலவந்தப்படுத்தினா அவங்க கூட 2 மைல் தூரம் போகிறதுக்கு நம்ம சம்மதிக்கணும். இப்படி நம்ம தீமையோடு எதிர்த்து நிற்கக்கூடாது அப்படின்னு ஏசப்பா சொல்கிறாங்க. அடுத்தது யாரையெல்லாம் சிநேகிக்கணும், அதை முக்கியமாக உங்கள் சத்துருக்களை சிநேகிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? யாரை சிநேகிக்கணுமா? சத்துருக்களை. அதே போல் நம்மளை சபிக்கிறவங்களை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யணும். உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணணும். அதே போல் சூரியன் வந்து எல்லாருக்கும் வெளிச்சத்தை தருது. நல்லோர் மேலும் தீயோர் மேலுமே வெளிச்சத்தை தருது. அதே போல் மழை எல்லார் மேலேயும் மழை பெய்யுது. நீதி உள்ளவர்கள் மேலும் அநீதி உள்ளவர்கள் மேலும் மழை பெய்யுது. அதே போல் நம்ம வந்து நம்மளை ஆசீர்வதிக்கிறவங்க, நம்ம கிட்ட சிநேகமாக இருக்கிறவங்கள மட்டும் சிநேகிக்கக்கூடாது. நம்மளுடைய சத்துருக்களையும் நம்ம சிநேகிக்கணும். ஏன்னா சூரியன் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் உதிக்க பண்ணுகிறார் கர்த்தர். அதே போல் கர்த்தர் என்ன பண்ணுறாரு, மழையை நீதி உள்ளவர்கள் மேலும் அநீதி உள்ளவர்கள் மேலும் பெய்ய பண்ணுகிறார். இப்படி அதிகாரம் அஞ்சாவது அதிகாரத்தில் மொத்தம் 7 சம்பவங்களை குறித்து ஏசப்பா பிரசங்கமாக பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு யாரெல்லாம் பாக்கியவான்கள் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பூமிக்கு உப்பாகவும் வெளிச்சமாகவும் இருக்கிறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வானம் பூமி ஒளிந்து போகும், ஆனால் நியாயப்பிரமாணத்தில் உள்ள ஒன்று ஒளிந்து போகாது. நியாயப்பிரமாணத்தின்படி நடக்கிறவன் பரலோகத்தில் பெரியவன், நியாயப்பிரமாணத்தை மீறுகிறவன் பரலோகத்தில் சிறியவன். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வந்து சகோதரனோடு ஒப்புரவாகிட்டு தான் போய் பலிபீடத்தில் போய் காணிக்கை செலுத்தணும். அதுக்கப்புறம் அஞ்சாவது என்ன சொல்கிறாங்கன்னா, எதன் பேர்லேயும் சத்தியம் பண்ணக்கூடாது. ஏன்னா தேவனுடைய வானம் தேவனுடைய சிங்காசனம், பூமி தேவனுடைய பாதபடி, எருசலேம் மகாராஜாவுடைய நகரம். உள்ளதை உள்ளதுனும் இல்லாத இல்லதுன்னு சொல்லணும். அதே போல் தீமையோடு எதிர்த்து நிற்கக்கூடாது. ஒரு வலது கன்னத்தை அடித்தா மறுகன்னத்தையும் காட்டணும்.
அங்கியை, நம்மளோட வஸ்திரத்தை பறித்தா அங்கேயே விட்டு கொடுத்துடணும். 1 மைல் தூரம் வர்றதுக்கு பலவந்தம் பண்ணால் அவங்களோட 2 மைல் தூரம் போகிறதுக்கு சம்மதிக்கணும். அதே போல் ஏழாவது, சத்துருக்களை சிநேகிக்கணும். நம்ம சபிக்கிறவர்களை ஆசீர்வதிக்கணும், நம்மளை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யணும், நம்மளை நிந்திக்கிறவர்களுக்காகவும் துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணணும். ஏன்னா கர்த்தர் வந்து தீயோர் மேலும் நல்லோர் மேலும் சூரியன் உதிக்க பண்ணுகிறாரு. நீதி உள்ளோர் மேலும் அநீதி உள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார். இது இவ்வளோ 5வது அதிகாரத்தில் இருக்குது.